சொல்லுங்கள்.
வணக்கம். ஆலய நிர்மாண ஸ்தபதி, முப்பத்தி ஒன்று இந்திரபுரம், ஆர்என் புதூர் போஸ்ட்டு, ஈரோடு ஐந்து. நான் பாரம்பரியமாக ஆலய நிர்மாண தொழில் செய்து கொண்டு வருகிறேன். கோவில் கட்டுமான வேலைகள், கோபுர பெயிண்டிங் வேலைகள், யாகசால வேலைகள் அனைத்தும் ஆலயத்தின் பூர்ணாத்துவமாக பணியை முடித்து தருகிறேன். வெளி மாநிலங்கள், வெளி மாவட்டங்கள், வெளி ஊர்கள், உள்ளூர்கள் அனைத்து கோவில்களுக்கும் கான்ட்ராக்ட் எடுத்து சீரோடும் சிறப்போடும் செய்து கொண்டு வருகிறேன். கோவில் கட்டுமான வேலைகள் கொடுக்குமாறு மிக பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
Phone number.
Phone number தொண்ணூற்றி நாலு நானூற்றி முப்பத்தி ஆறு முந்நூற்றி எண்பத்தி ஒன்று தொண்ணூற்றி எட்டு nine eight four two four five seven three one six. இது இரண்டாவது நம்பர்.